சமயம் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாவே தமிழ் சினிமாவிலையும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலுமே சினிமா மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்துட்டு தான் இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திரை பிரபலத்தினுடைய படம் வரும் பொழுதுமே மக்கள் அதை ஆரவாரமாக கொண்டாடுவது அப்படின்றது ஒரு வழக்கமாகவே இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம திரை பிரபலங்களுடைய படங்களை வந்து இந்த நடிகரினுடைய படத்தையும் வேறொரு நடிகரினுடைய படத்தையும் வந்து கம்பேர் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டம் அப்படின்னு சொல்லி மக்களே வந்து அவங்களை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு ஏன் திரையுலகில இருந்து தமிழ்நாட்டையே ஆளக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தவர்கள் கூட வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருக்கிறாங்க. சோ அப்படி சினிமாவும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய பந்தமே இருந்துட்டு இருக்கு. சோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு பெயர் இருக்கு. அந்த வகையில தளபதின்ற பெயரா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், தலன்றதை ஏகேன்னு சொல்ல சொல்லுங்களா இருக்கட்டும், உலக நாயகனா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் வந்து ஒரு டிபேட் ஆனது உருவாகுச்சு. யாரு Superstar? எப்பவுமே வந்து ரஜினி அவர்களை தான் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தளபதி அவர்களை வந்து Superstar, அடுத்த Superstar வந்து Vijay தான் அப்படின்ற ஒரு ஒரு கான்ட்ரவர்சி எல்லாம் வந்தப்போ நிறைய பேர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில எதனால இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க? எப்பவுமே Vijay அஜித் அப்படின்ற கம்பேரிசன் தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா எந்த காலத்துக்கு அப்புறமா இப்படி ரஜினி மற்றும் Vijay அவர்களுடைய கம்பேரிசன் வர ஆரம்பிச்சது? அரசியல்ல வந்ததுக்கு அப்புறமா வர ஆரம்பிச்சதா, இல்ல அதுக்கு முன்கூட்டியே வந்து யாருடைய படத்துக்கு அதிக வசூல் அப்படின்ற தலைப்புல Superstar அப்படின்ற பட்டத்தை வந்து விஜய்க்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு டிபேட் வந்துச்சா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. சோ உண்மையாவே மக்கள் மனதுல இப்ப யார் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு அப்படின்றத சூப்பர் ஸ்டாரை பற்றிய ஒரு கேள்வியாக மக்கள் கிட்டேயே போய் மக்கள் மனதுல இருக்கக்கூடிய Superstar யார் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Rajini is always superstar தான், அதில் எந்த மாறுதலுமே கிடையாது. எஸ், அப்கமிங் அப்படின்னும் போது yes, you can of course say Vijay. அதுலேயும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. விஜயே வந்து ஒரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில வந்து சொன்னார் பார்த்தீங்களா, சூப்பர் ஸ்டார்னா அவர் Rajinikanth மட்டும்தான். அந்த மாதிரி கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினி தான். ஆனால் ரஜினிக்கு அடுத்து யார் அந்த அளவுக்கு டாப்பாக இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக you can only say as Vijay, no none other than. தெரியல, நாங்களாம் வந்து தேட்டர் போனோம்னா Vijay படத்துக்கு மட்டும்தான் போவோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போ அவர் இல்லை அப்படின்னா அடுத்தது ஏதாவது வேற யாராவது நடிகர் படம் போவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிக் கொஸ்டின் மார்க் தான். ஸோ ரஜினியுமே is incomparably he is the superstar actually. So அவருக்கு அடுத்து அப்படின்னும் போது எஸ், கம்பேர் பண்ண முடியாதுன்னு, but not a comparison, but அடுத்து அந்த இடத்துக்கு யார் தகுதியானவர்னா கண்டிப்பாக Vijay தான்.
இல்ல, சூப்பர் ஸ்டார்னு சொன்னா அது ஒரே ஒருத்தர் தான், Rajinikanth சார் தான்.
ம்
அந்த அந்த பிளேஸ் யாருமே இல்லை.
ம்
ஓகே, அடுத்தது கொஸ்டின் என்ன சொன்னீங்க?
கம்பேர் பண்றாங்க இல்லையா, Vijay அவர்கள் கூட கம்பேர் பண்றாங்க.
இல்ல, அவர் அவரே சொல்லிக்கிட்டாரு, நான் முழு நேரமாக அரசியலுக்காக உழைக்க போகிறேன்னு.
ம்
நமக்காக ஒரு தலைவர் வரப்போறாரா, நம்மளே நாமளே அவரை ஏன் நீங்க நடிகர் தான் அப்படின்னு நம்ம ஏன் சொல்லணும்? ஓகே, சூப்பர் ஸ்டார்ன்ற இதை விட்டுடுவோம்.
ம்
ஓகே, ஹெட்மெஸ்னா ஒருத்தவங்க தானே, அந்த மாதிரி நிலானா ஒண்ணு தானே, அந்த மாதிரி Superstar Rajinikanth சார் தான்.
சூப்பர் ஸ்டார்னா அது யார் சொல்லுவீங்க?
Vijay.
ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்களாம் நான் வந்து Superstar தான் சொல்வீங்க, Vijay Rajinikanth அவர்களை தான் சொல்வீங்கன்னு நினைச்சேன். நீங்க ஏன் Vijay சொல்றீங்க?
விஜய்னா இப்போ யங்கஸ்ட்டாக இருக்கார், அதனால் அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார்.
ஆ
ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் யாருமே வரல, ரஜினி கூட வரல.
இவர் ஜெயிக்கணுமா வந்திருக்கார் இல்லையா, அது கொஞ்சம் பாராட்டு. அதனால தான் Superstar சொல்லலாம். ரஜினி வந்து சாதனை வந்து ஒன்றும் அவ்வளோ பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை.
அப்படியா?
இவர் தான் ஏதாவது இப்போ வந்திருக்கார் பொலிட்டிக்கலில். கமலஹாசன் கூட சொன்னார் தான், ஆனால் பொலிட்டிக்கலில் வரல.
ம்.
அவர் ஒரு ஏதோ ஒரு பின்னாடி தொங்கிட்டு வர்றார். இவர் டைரெக்டாக வந்திருக்கார்ல, அதுவே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு தானே. அஜய் sir Ajay sir கூட சொல்கிறாரு, யாருமே வரல துணிஞ்சு வந்திருக்காருன்னு அவரே ஒரு பாராட்டுறாருல, அதை வச்சு சொல்லலாம் Superstar.
So, Vijay
அவ்வளோ வயசு வந்தால் கூட சூப்பராக பண்ணுறாரு. சூப்பர் ஸ்டாருன்னு அவர் தான். Vijay வயசு வேறு, அவர் வயசு வேறு. Vijay கூட கம்பேர் பண்ண முடியாது அவருன்னு.
வந்து
சூப்பர் ஸ்டாருன்னா அவர் தான், Rajinikanth தான்.
ஆ, Rajinikanth ஓகே தான். ஆமாம்.
ஆனா Vijay அவர்கள் தான் அடுத்ததா வராரு.
இல்லை இல்லை, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கதைக்காக.
அதனால
அது ஒருத்தர் தான் அவர் தான்ட்டு சினிமா இது இல்லை. நீங்கள் சினிமா இது கேட்குறீங்களா இல்லை ஜென்னு?
சினிமாவுல நீங்க யாரை சொல்வீங்க?
ரஜினி தான்.
ரஜினி தான்.
ம் ம் சூப்பர் சினிமான்னா Superstar ரஜினி தான்.
Vijay அவர்கள் அந்த இடத்துக்கு வர முடியாதா?
இந்த அவர் ஸ்டைலு எல்லாமே அதுதான்.
ரஜினி தான் மேம் சொல்லுவாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ரஜினி பிடிக்கும்.
ம்.
அவர் படம்னா நாங்கள் எந்த ஷோவுமே விட மாட்டோங்க, போயிட்டு டெய்லியுமே பார்ப்போங்க.
ம்.
படம் அவர் படம்னா ரிலீஸ்னாவே முன்னால் வந்து யார் இருப்பாங்கன்னா நாங்கள் மட்டும்தான் இருப்போங்க, பசங்க மட்டும்தான். அதனால் அவர் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
அவர் அரசியலுக்கு வந்திருந்தா இப்போ எப்படியோ வந்து ஜெயிச்சு வந்து இருந்தாருன்னா அவர் மக்களுக்கு நல்லது பண்ணுவார் மேம்.
எனக்கு எப்பயுமே தளபதி Vijay தான் Superstar, வேறு யாருமே கிடையாது.
ஏன் எதனால இப்போ வந்து கம்பேரே பண்ணக்கூடாது, ரஜினியும் Vijay எல்லாம் கம்பேரே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமாம் மேம், நம்மளுக்கு அவங்க யார் சொல்கிறாங்கன்னு இல்லை, நம்மளுக்கு எப்பவுமே தளபதி தான் மேம்.
ஆ, அதுல வந்து யார சொ- ஓகே.
தளபதி தான் டைம் எலெக்ஷனில் ஜெயிப்பார்.